இந்துநேசன் பத்திரிகையின் அதிபர் லக்ஷ்மிகாந்தன் அவருடைய கொலை வழக்கில் ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதரும் கலைவாணர் NS கிருஷ்ணனும் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த வழக்கின் மேல்முறையீட்டுக்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது. அப்படி தேவைப்படுற பணத்துக்காக T.M.MADHURAM, NS கிருஷ்ணனுடைய மனைவி T.M.MADHURAM பைத்தியக்காரன் என்ற நாடகத்தை படமாக்க முடிவு பண்ணுறாங்க. அதில் T.M.MADHURAM 2 வேடங்களில் நடிக்கிறாங்க. ஒரு வேடம் MGR க்கு துணைவியாக நடிக்கிறாங்க. இந்த சூழலில் பாகவதரும் NS கிருஷ்ணனும் விடுதலையாகி வெளியில் வந்துடுறாங்க. அப்போது இந்த பைத்தியக்காரன் படத்தில் NS கிருஷ்ணனுக்கும் ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கணும். அதனால தான் T.M.MADHURAM தன்னுடைய கதாபாத்திரத்துக்கு 2 வேடம் கொடுத்து, ஒரு வேடம் NS கிருஷ்ணனுக்காகவும் ஒரு வேடம் MGRக்காகவும் கதாநாயகியாக நடித்தாங்க. ஆனால் இந்த படம் ஒரு நடுத்தரமான வெற்றியை மட்டுமே கொடுத்தது. எத்தனாவது வருடம் தெரியுமா? 1947.
அம்மாவிடம் கேட்டியா? என்ன சுயநலம் உள்ளவனாகவா நீ நினைக்கிற?
நீயா? அட,
நானே தான்.
ஐயோ, நீ எங்கேயோ இருந்த, எப்படி வந்துட்ட?
எல்லாம் உன் கிருபையினாலதான்.
T.M. மதுரத்தினால்தான் தான் விடுதலையாகி வெளியே வந்திருக்கிறார் என்பதை எப்படி சூட்சமமாக சொல்கிறார் பார்த்தீர்களா?